கொட்டைக்காடு கொட்டைக்காடு கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலாவது வந்து கொண்டிருப்பது
போங்க சைடில் வைங்க.
நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு கமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு கமரட்டியாபுரம் வாழைக்காய் வியாபாரி சரத்து, வாழைக்காய் வியாபாரி சரத்து கம்பம் தேனி மாவட்டம்.
முன்னாடி போய்க்க.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கருத்தாம்படி கருப்பசாமி நான் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இதெல்லாம் தான் வந்து கொண்டிருப்பது, நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டிகள் இதெல்லாம் தான் வந்து கொண்டிருப்பது. ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar பேக்கரிக்கு துரை சாமிபுரம் SR Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற ஜாரதி கொள்ளநாடு முருகன் துரைச்சாரதி சேதுபதி. மூன்றாம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ராசுத்தேவர் நினைவாக, ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கம்பம், பங்களா ஈஸ்வரன் கம்பம், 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 கம்பம்.
போய்க்கோ, ஏன்னா போய்க்கோ
ஸ்ரீ மகாவிஷ்ணு கபரட்டியாபுரம், மகாவிஷ்ணு கபரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பெட்டி ஆனந்தன் கோபால்.
போய்க்கோ போய்க்கோ.
எங்கள் முதலிடத்தை பிடிப்பதற்கு கே கே பெட்டி ஆனந்தனா வல்லநாடு முருகனா ஆலங்குளம் கோபாலா சேதுபதி சேதுபதியா? கடுமையான போராட்டத்தை மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது சாமிபுரம், துரை சாமிபுரம் SR Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் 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 முதலாவதாக.
கொண்டிருப்பது ராசுதேவன் நினைவாக, ராசுதேவன் நினைவாக பங்ககுமார் அவனியாபுரம், அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா. நான் கேட்டு கொண்டிருப்பது சந்திரமாரியம்மன் துணை உத்தண்டமாறன் துணை உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல் காடு, பொட்டல் காடு, பொட்டல் காடு. அண்ணே பைக்கில் நிக்கிறேன், இறங்கி நின்னுக்கோங்க, நல்ல சொல்லி இறங்கி நின்னுக்கோங்க. பொட்டல் காடு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு கமரட்டியாபுரம் வாழைக்காய் வியாபாரி சரத்து கம்பம், கம்பம், கம்பம் தேனி மாவட்டம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பு, ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கரபேரி மாரி ராஜாவா மருகாத்தலை முத்துவா. சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
விடுங்கண்ணே விடுங்கண்ணே, போகட்டும்.
முதலாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மன் கருப்பசாமி துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார்
ஓகே, மூவ் பண்ணுங்க. போயிருங்க போயிருங்க. இந்த நிறையா தான் இருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ போவாங்க. தலையில் பார்க்குறாரு. போ போ போ.
500 1500. வந்து கொண்டிருப்பது திருப்பிடமா வருஷ கட்டி வருஷ கட்டிக்க வருஷ கட்டிக்காங்க, மாட்டா வருஷ கட்டிக்காங்க, வருஷ கட்டிக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar பேக்கரிக்கு திரு சாமிபுரம் எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். இரண்டாவதாக ராசிதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் தேனி மாவட்டம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம்.
அண்ணா திருப்பி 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 விடுங்கண்ணே.
போட்டு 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 போட்டு.
அண்ணா பார்த்து குமாரண்ணா சேட்டை பண்ணுது.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மாசாணம் கீழப்பாட்டம். நான்காவதாக
போய்க்கலாம் போய்க்கலாம், போயிடும் போயிடும் போயிடும். முன்னாடி போயிடும், முன்னாடி போவோம், முன்னாடி போய் அதான் முன்னாடி போயிடும். தனியாக ரெண்டு மாடு போயிருக்கா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ராசிதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் ஸ்ரீ மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
முன்னாடி
SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து மாரி செல்வம். நான்காவது வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய அபினேஷ் உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு சத்தனமாரியம்மன் துணை உத்தண்டமாடன் துணை உதய கார்த்திக் உதய கார்த்திக் உதய அபினேஷ் உதய அபினேஷ் பொட்டல்காடு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ராஜா பொட்டல்காடு ராஜா சித்திரப்பாண்டி துணை சாரதி கோபாலா. மூன்றாவது கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மலைப்பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை மலைப்பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை கோட்டைவாள் ஐயனார் மைக்கெட்டு போட்டு மைக்கெட்டு போட்டு மைக்கெட்டு போட்டு கோட்டைவாள் ஐயனார் முருகக்கோனார் வேரூணி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட் கீழத்தட்டாப்பறை இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி உதய அபினேஷ் பொட்டல்காடு பொட்டல்காடு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பொட்டல்காடு ராஜா.
போய்க்கலாம்.
முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் எடுத்து முதலாவதாக தன்னை என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram SR Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராசித்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் பங்களா ஈஸ்வரன் கம்பம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி K K Patti Anandan K K Patti Anandan Gopal K K Patti Anandan Gopal. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து பாப்பரை ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முத்து சுந்தர்.
நின்று போகலாமா? பின்னாடி மாடு மூணாம் மாடு தெரிய மாட்டேது.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சந்திரமாரியம்மன். ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு கொஞ்சம் விழா போட்டோம். சந்திரமாரியம்மன் உத்தண்டவானந்திர உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதிய பொட்டல்காடு ராஜா சித்திரபாண்டிய. தூத்துக்குடி மாவட்டம் கீழத்தட்டாப்புரை கிராமத்தில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் காசி விநாயகர் மற்றும் ஆயிரங்கண்ணம்மனுடைய கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டடி பந்தயத்திலே முதலில் R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram SR Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். கொஞ்சம் மைக்கெட்டு போட்டேன் கொஞ்சம் மைக்கெட்டு போட்டேன். SR Muthiah Vellore மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
அம்மா நிப்பாட்டுங்கண்ணே, நிப்பாட்டு நிப்பாட்டு.
தேசித்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டிய SKR சாமிக்குமார் அபயாபுரா மாசாங்கம் கீழப்பாட்டா மாசாங்கம் கீழப்பாட்டா ஓட்டி வருகின்ற சாரதிய முத்து கீழப்பாட்டை முத்து மாறி செல்வம்.
இப்போ தான் அடிக்கும். ம்.
நாங்கள் பார்ப்பதற்கு நான்காவதாக மலைப்பார்வதியம் என்று ஒய் சங்கர் மணக்கரை கோட்டைவால் ஐயனாகினி முருகனார் பேருணி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட் கீழ தட்டாப்பறை. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பார்ப்பதற்கு
ஏறுமா? இன்னொரு ரன்னிங் இல்லையா?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கண்டிக்கு முன்ன போற வண்டி தான். மைக்கண்டிக்கு முன்ன போற வண்டி தான். முதல் வண்டி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தட்டி செல்வதற்கு ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேசுறது துரை சாமிபுரம், துரை சாமிபுரம் எஸ்ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நெல்லூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகா.
நான் விட்டுருங்கண்ணே, மொதல் மாட விட்டுருங்க. நிப்பாட்டு நிப்பாட்டு.
பங்களா ஈஸ்வரன் கம்பம் தேனி மாவட்டம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கொமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு கொமரட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பெட்டி ஆனந்தன் சுரேஷ் சாரதி கோபால். கீழப்பட்ட நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் வாழைக்காய் வியாபாரி சரத்து, வாழைக்காய் வியாபாரி சரத்து கம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உதயகார்த்திக் உதய அபினேஷ் ஒற்றை காடு. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை முருகனார் பேரூரி, முருகனார் பேரூரி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட் கீழ தட்டாப்பறை. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்தலை முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரமா கீழாப்பாட்ட முத்துவா.
ஓகேயா?
ஐயோ
தேடி இல்லைங்க. நிப்பாட்டு நிப்பாட்டு.
3 4 3. மூன்றாவது தட்டி சென்ற எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.